இன்றைக்கி மீன் வாங்கின்னு வந்துக்கிறாங்க கடையில் போய். சுறா மீன் நம்ம சுத்தம் செய்துக்கின்னு வேக வச்சின்னு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான பொருள்லாம் பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி. வெங்காயம் போட்டுக்கலாம். அதை கலரிட்டு வெங்காயத்தை கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி பூண்டு, உரிச்ச பூண்டு, ஒரு கைப்பிடி இஞ்சி, பச்சை மிளகா நல்லா கலரலாம். கலரிட்டு செவுக்கணும். இப்போ வந்து 2 டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டிங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். சால்ட்டு போட்டு கலரி விடலாம். கலரிட்டு மஞ்சாத்தூள் போட்டு நல்லா ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டுடணும். அதையும் போட்டு கலரிடலாம். மீனுக்குது, மீனை வந்து பெசிஞ்சிக்கின்னு தான் போடணும். நல்லா பெசிஞ்சிக்கணும். கடாயில் போடுறதுக்கு முன்னே நல்லா போட்டு மீனை நல்லா பெசிஞ்சு வச்சுக்கணும். இப்போ மீனை போட்டுக்கலாம். கடாயில் போட்டு கலரி விட்டுக்கலாம். மீனை கலர்ன பிறகு முட்டை எடுத்து 3 முட்டை வச்சுக்கிறோம். நடுவில் எண்ணெய் ஊற்றிட்டு 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது மேலே முட்டை மேலே மிளகுத்தூளை போட்டுக்கலாம். மிளகுத்தூளை போட்டுக்கின பிறகு இப்போ கலரி விட்டுக்கின்னு நல்லா மீனை முட்டையை நல்லா கலரிக்கலாம், ரெண்டும் சேர்த்தா மாதிரி. எப்போயுமே சுறா மீன் செய்தால் பூண்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போடணும், ஒரு டீஸ்பூன்னா, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லியை போட்டுக்கலாம். சுறா மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுறா மீன் ரெடி ஆயிடுச்சு. கலரிட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு சுறா மீன்.